வணக்கம் நேர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ரேப் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், தங்கத்தோட விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்ற கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் எழுந்துகிட்டே இருக்கு. இப்ப பார்த்தா தங்கத்தோட விலை கொஞ்சம் ஸ்டாக்னண்டா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒன்றும் பெருசா ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. நூறு ரூபாய் ஏறுச்சுன்னா எண்பது ரூபா குறையுது, எண்பது ரூபாய் ஏறுச்சுன்னா நூறு ரூபாய் இறங்குது. இந்த மாதிரியான ஒரு பெரிய டிஃபரன்ஸ் எதுவும் இல்லாம தங்கத்தோட விலை இருந்துகிட்டு இருக்குது. கொஞ்ச நாளா அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில தங்கத்தோட விலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சர்வதேச அமைப்புகள்லாம் ஒரு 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 அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தங்கத்தோட விலை குறையுமா அதிகரிக்குமா அப்படின்றது அது ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு அறிக்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வேர்ல்ட் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்கத்தோட விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தங்கத்தோட விலைங்கிறது ஒரு ஆவரேஜ் பிரைஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜ் பிரைஸ் அப்படிங்கிறது பதினோராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய், ஆவரேஜா பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது. ஸோ தங்கத்தோட விலை அப்போ குறையுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய் கூட ஆறு பர்சன்ட் இம்போர்ட் டேக்ஸ் சேர்த்தணும். இம்போர்ட் டியூட்டிக்கு அப்புறம் நீங்க வாங்கக்கூடிய நகைக்கான ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்துனோன்னா ஏறக்குறைய ஒரு ஒன்பதுல இருந்து பத்து பர்சன்ட் இருக்கக்கூடிய ப்ரைஸோட சேர்த்திட்டீங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆவரேஜ் பிரைஸ் இது இப்படிதான் இருக்கும்னு வேர்ல்டு பேங்க் சொல்றாங்க. சிட்டி குரூப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபா, பன்னெண்டாயிரம் ரூபா இருக்கும்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதாவது முதல் இனி அடுத்து வரக்கூடிய ஒரு மூணு மாசம் டார்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கூடயும் பத்து பர்சன்ட் நீங்க ஆட் பண்ணிக்கணும். அந்த பத்து பர்சன்ட்ங்கிறது ஆறு percent import duty plus three percent G S T நீங்க ஆட் பண்ணிட்டீங்கன்னா என்ன காஸ்ட் வருது அப்படிங்கிறது தான். கோல்ட்மன் சாக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதிமூணாயிரத்தி எண்ணூறு ரூபாய் பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து Q one of twenty twenty சிக்ஸ்லேயே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. மார்கன் அண்ட் ஸ்டான்லி பதினாலாயிரத்தை தாண்டிடும், கன்ஃபார்மா gold rate வந்து பதினாலாயிரத்தை தாண்டிடும். இது வந்து mid of twenty twenty six நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா ப்ரைஸ் கூடயும் ஒரு நைன் பர்சன்ட் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் அந்த ஆக்சுவல் ப்ரைஸா வர்றதுக்கான ஏறக்குறைய முன்ன பின்ன கொஞ்சம் இருக்கலாம், பட் ஒரு தோராயமான விலை அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமானது ஜேபி மார்கன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூணு வருஷ டார்கெட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு வருஷத்துக்குள்ள தங்கத்தோட விலை பதினெட்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. This is without tax. Tax எல்லாம் சேர்த்துனா இருபதாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு வந்துடும் அப்படின்றது ஒரு புரிதலா இருக்கு. இதுக்கு இன்னும் மூணு வருஷம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ப்ரிடிக்ஷன் தான். அடுத்தது gold price என்ன ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை வச்சு தங்கத்தோட விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்றாங்க. ப்ரிடிக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்தது எந்த லெவலுக்கு இது போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷனையும் முன்னாடி வைக்கிறாங்க.
ஸோ இன்னைய தேதிக்கு நம்ம கணக்கு பார்க்கும்போது அடுத்த மூணு வருஷத்துல தங்கத்தோட விலை ஒரு கிராம் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ தங்கத்தோட விலை தொடர்ந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா எப்போ அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருந்தது. அடுத்த மூணு வருஷம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெட்லைன் மாதிரியான விஷயங்கள் இந்த ரிப்போர்ட்ஸ் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஏறக்குறைய அடுத்த மூணு வருஷத்துல இருபதாயிரத்தை தொடும் ஒரு கிராம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில Anand Sir தங்கத்துடைய விலை எவ்வளவு ஏறும் அப்படின்றத நான் வரக்கூடிய சாட்டர்டே சண்டே கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல கேட்டு சொல்றேன். இவங்கெல்லாம் இப்படி சொல்லியிருக்காங்களே சார், நீங்க கோல்டுக்கு என்ன ஒரு டார்கெட் வச்சிருக்கீங்க, அதுக்கு எவ்வளவு நாள்ல அந்த டார்கெட் வரும் அப்படின்றத Anand Sir இந்த வாரம் சாட்டர்டே சண்டே கொஸ்டின்ஸ்ல நான் கேட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன். அடுத்த முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் cold war two point O start ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு நிலை இப்ப இருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, சமீபத்துல ரஷ்யா வந்து நியூக்ளியர் பவர்டு க்ரூஸ் மிசைலையும் பொசைடன் அப்படின்ற அண்டர் வாட்டர் ட்ரோனையும் அதுக்கான சோதனையும் அவங்க நடத்தினாங்க. அமெரிக்கா மீண்டும் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை தரக்கூடிய மாதிரியான ஒரு விஷயத்த இது நடந்ததுக்கு அப்புறம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, அணு ஆயுத சோதனைகள் எல்லாம் மறுபடியும் தொடங்குங்க, இதுக்கு மேல வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. உடனே அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐசிபிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல் அப்படின்ற அந்த மிசைலை லான்ச் பண்ணி சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த மிசைலோட பேர் வந்து மினிட்மேன் த்ரீ. இது ஒரு சிட்டி கில்லர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மாஸ்கோவையும் பீஜிங்கையும் ஒரு சில நிமிடங்கள்ல அடிச்சு காலி பண்ணிடும். ஓவரால் மாஸ்கோ அண்ட் பீஜிங்கை ஒரு சில நிமிடங்கள்ல அடிச்சு காலி பண்ணிடும். இதுதான் இந்த மிசைலோட பிளஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மிசைலை அவங்க வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களையும் சேர்த்து இப்ப நான் சொல்றேன். இந்த மினிட்மேன் த்ரீ அப்படிங்கிற ஒரு மிசைல் இருக்கு இல்லையா, இது வந்து நைன்டீன் செவன்டிஸ்லயே ஃபர்ஸ்ட் டைம் டிப்ளாய் பண்ணப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஃபர்ஸ்ட் டைம் டிப்ளாய் பண்ணப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்கிரேடட் வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காட்ட இது மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல்ஸ் இருக்கு. இதோடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது அரௌண்ட் சிக்ஸ் தௌசண்ட் மைல்ஸ். அதாவது ஒரு தடவை லான்ச் பண்ணீங்கன்னா nine thousand six hundred kilometres வரைக்கும் போய் அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த மிசைல் இது அப்படின்னு சொல்றாங்க. இதோட ஸ்பீடு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா இருபத்தி நான்காயிரம் kilometre per hour, twenty four thousand kilometre per hour. நம்ம கார்ல போறோம் இல்லையா, எயிட்டி கிலோமீட்டர் நைன்டி கிலோமீட்டர்ஸ் ஹவர்னு பர் ஹவர்னு. அதாவது இந்த மிசைல் டிராவல் பண்ணக்கூடிய ஸ்பீடு அப்படிங்கிறது twenty four thousand kilometre per hour. இதுல முக்கியம் என்னன்னா, அமெரிக்கா வந்து நாங்களும் டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இது ஒரு அன்ஆர்ம்டு மிசைல். அன்ஆர்ம்டு மிசைல்னா அணு வெடிகுண்டு அதுல எதுவும் கிடையாது. அணுகுண்டு எதுவும் வைக்காம நாங்க வெறும் அந்த மிசைலை மட்டும்தான் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது எவ்வளவு ஸ்பீடா போகுது, அது கரெக்டான ஒரு ரேஞ்சில் தான் இருக்கா அப்படிங்கறத மட்டும்தான் நாங்க டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து G T two fifty four test அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த மிசைலுடைய அக்யூரசி, ரிலையபிலிட்டி, காம்பேட் ரெடினஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செக் பண்றதுக்கு தான் நாங்க பண்றோம். சென்டினல் அப்படின்னு இன்னொரு ஐட்டத்தை நாங்க கூடிய விரைவில் இறக்க போறோம். அது வந்து இப்ப ரெடி ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கு. அது வரைக்கும் இந்த மினிட்மேன் த்ரீயை வச்சு தான் நாங்க ஏதாவது வார் மாதிரியான விஷயங்கள் வந்தா நாங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால இதோட ரெடினஸை மெயின்டைன் பண்ணி நாங்க எப்பயுமே ரெடியா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியன்றதுனால இந்த G T two five four test அப்படிங்கிறத நாங்க நடத்தி ஆக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடந்தது? ரஷ்யா ஒரு மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணாங்க, நியூக்ளியர் பவர் மிசைலை டெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு அமெரிக்கா ஒரு நியூக்ளியர் பவர் மிசைலை வந்து டெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இப்ப மறுபடியும் Putin இதுக்குள்ள என்டர் ஆகுறாரு. என்டர் ஆகி அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எந்த சோதனையும் செய்யவில்லை, அமெரிக்கா இது மாதிரியான சோதனைகள்லாம் செய்யறோம்னு சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா நாங்களும் சோதனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அணு ஆயுத சோதனையை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் நைன்டிஸ்க்கு அப்புறம் ரஷ்யா எந்த அணு ஆயுதத்தையும் சோதனை பண்ணல. நைன்டீன் நைன்டி டூக்கு அப்புறம் அமெரிக்கா எந்த அணு ஆயுதத்தையும் சோதனை பண்ணல. ரெண்டு நாடுகளும் நியூக்ளியர் டெஸ்ட் மொரட்டோரியம் அப்படின்னு சொல்லி ஒரு மெமராண்டம் வந்து சைன் பண்றாங்க. அதன் அடிப்படையில எந்த அணு ஆயுதங்களும் டெஸ்ட் பண்ணாம இருந்தது. இப்ப ரஷ்யா வந்து ஒரு ட்ரோனை டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு அமெரிக்கா ஒன்று டெஸ்ட் பண்ணாங்க. இப்ப அதுக்கு ரஷ்யா வந்து நாங்க எதையும் டெஸ்ட் பண்ணல, அமெரிக்கா பண்ணுனாங்க அப்படின்னா நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா ஒரு அணு ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணா நாங்களும் ஒரு அணு ஆயுதம் டெஸ்ட் பண்ணுவோம், அமெரிக்கா ரெண்டு டெஸ்ட் பண்ணா நாங்களும் ரெண்டு டெஸ்ட் பண்ணுவோம், அவங்க எவ்வளவு பண்றாங்களோ அதை நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்னு காட்டுற ஒரு விஷயம் தான். அதனால cold war two point O start ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகம் உலக நாடுகள் மத்தியில எழுந்திருக்கு. சரி, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியா கிட்ட நீங்க ரஷ்யாட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்க வாங்கல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அதை வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ செப்டம்பர் வாக்குல பார்க்கும்போது ஒரு பதினாறு பர்சன்டேஜ் முன்னாடி வாங்கிட்டு இருந்ததை விட பதினாறு பர்சன்ட் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாண்டை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு மொபிலிட்டி பேக்ட், அதாவது வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் பாதுகாப்பு ஒப்பந்தம் அப்படிங்கிறத ஒண்ணு ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில இருக்கக்கூடியவங்களை ரஷ்யாவுக்கு கூட்டிட்டு போய் அங்க நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு, ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ஷன், டெக்ஸ்டைல் மாதிரியான விஷயங்கள்ல இந்தியன்ஸ் வேலை பார்க்கறாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு வந்து மெஷினரி, எலக்ட்ரானிக்ஸ் மாதிரியான விஷயங்கள்ல வேலை பார்க்கறதுக்கு இந்தியன்ஸ் தேவை, அதனால இந்தியன்ஸ் வந்து அங்க வேலை பார்க்கறதுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்புல இருந்து ஒரு பேக்ட் ஒன்று கையெழுத்திட போறாங்க. டிசம்பர் மாசம் Putin அவர்கள் இங்க இந்தியாவுக்கு வரும்பொழுது இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அமெரிக்கால இருந்து ஒரு பக்கம் வேலையை விட்டு அனுப்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில, வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு பயம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே ரஷ்யால இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எழுபதாயிரமா அதிகரிச்சிடும், இனி அது போக போக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆன் the other side, அமெரிக்கால வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்களுக்கு அடுத்த குண்டை ட்ரம்ப் தூக்கி போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, H ஒன் B visa சிஸ்டத்தை நாங்க கடுமையா இனிமேல் சோதிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ப்ராஜெக்ட் ஃபயர் வால் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த திட்டம் என்ன பண்ணும்னா, வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு எடுக்கிற நிறுவனங்களை போய் நேரடியா சோதிக்கும். ஜென்ரலா வேலைக்கு போறாங்க அப்படின்னா வேலைக்கு போறவங்களை சோதிக்கிறது வேற, இது வேலைக்கு எடுக்கக்கூடிய நிறுவனங்களையே போய் சோதிச்சு அவங்கள விசாரிக்க போகுது. குறிப்பா இந்திய ஐடி நிறுவனங்களுக்கும் இது ஒரு பெரிய அடியா வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர்ல அமெரிக்காவுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் லேபர் ஒரு புதிய முறையை கொண்டு வராங்க. அதுல அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பு தடுக்கப்படுதா, அதே மாதிரி H ஒன் பி விசா நடைமுறைகள்லாம் சரியா பின்பற்றப்படுதா அப்படின்றத நாங்க செக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எப்படி இருந்திருக்குன்னா, H ஒன் பி விசால ஏதாவது ஒரு பிரச்சனை விசாரணை, அதாவது complaint based system, H one B விசால ஒரு முறைகேடு நடந்திருக்கு, அவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களை வேலைக்கு எடுத்திருக்காங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில அந்த நடவடிக்கையை எடுக்கிறது அப்படிங்கிறது நார்மலா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு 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 சினாரியோ. ஆனா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட்டே தானாவே போய் ஒவ்வொரு நிறுவனத்திலையும் நீங்க கரெக்டா பண்ணிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த கம்பெனி வந்து விதிமீறல் பண்ணிருக்காங்கன்னு ஒரு சந்தேகம் வந்தா கூட போய் அவங்களால ஆடிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல செக் பண்ணும்போது என்னென்ன செக் பண்ண போறாங்க, இப்ப அமெரிக்கால இருந்து இந்தியால இருந்து ஒருத்தர் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிருக்காரு, ஒரு அந்த கம்பெனி மேல ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னா போய் என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கரெக்டா வேஜஸ் கொடுக்குறாங்களா, ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து எடுத்திருக்கக்கூடிய ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல தான் அவங்க ஒர்க் பண்றாங்களா, இல்ல வேற ஜாப் அவங்க கிட்ட வாங்குறாங்களா, இல்ல உள்ள ஆள் எடுத்துட்டு பெஞ்சில் இருக்கிறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செக் பண்றாங்க. ஒருவேளை இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல அமெரிக்கன்ஸ் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் அவங்க செக் பண்றாங்க. ஒருவேளை இதெல்லாம் நடந்திருந்தது அப்படின்னா ஹெஃப்டி பெனாலிட்டிஸ் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து டெம்பரரியா வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான தடையும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்னன்னா seventy two percent of H one B visa is held by Indians அப்படிங்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட் ஃபயர்வால் வரும் பொழுது குறிப்பா இந்திய மக்கள் பாதிக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம Indian companies Infosys, T C S, Wipro, H C L, Tech Mahindra மாதிரியான நிறுவனங்கள்லாம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆடிட் பண்ணாங்கன்னா தான் என்னங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுனால பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பல விதமா தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. யூஎஸோட காமர்ஸ் செக்ரட்டரி ஹாவர்ட் லுட்னிக் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி H one B விசால பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதுல இந்த ப்ராஜெக்ட் ஃபயர்வால் அப்படிங்கிறதையும் அதுல இந்த ப்ராஜெக்ட் ஃபயர்வாலையும் கவனத்துல வச்சு அதை தான் அவர் சொன்னாரா, இல்ல இந்த H ஒன் பி விசால இன்னும் வேற ஏதாவது கொண்டு வர போறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இன்னைக்கும் இருக்கு. பட் அதுக்கு ட்ரம்ப் கவர்மெண்ட் கூடிய விரைவில் பதில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். But Trump always chickens out, we should remember that. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.